ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருளை வச்சு செம்ம எஃபெக்டாக ஃபஸ்ட்டு டைமே உங்கள் முடியை வந்து கருப்பாகிறதுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் தந்திருக்கு. அந்த hair dye தான் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஒரே வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷனாக வந்து நம்ம வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நீங்கள் எங்கே போனாலும் இந்த டை வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம், அவசரத்துக்கு இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வாரம் ஒரு 2 முறை வந்து இந்த hair dye நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்கள் முடி வந்து நிரந்தரமாக நல்லா கருமையாகிறத நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். அதே மாதிரி இது தாடி, மீசை, ஆண்கள் பெண்கள் இருவருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு hair dye தான். ரொம்பவுமே ஒரு சிம்பிளான ஒரு hair dye தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன். 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமே நல்லா கருமையாயிரும். இப்போது இந்த hair டையை நம்ம என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான instant hair dye தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயே இல்லை அப்படின்னா ஒரு சாதா பாத்திரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து புகை வராமல் ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி இரும்பு கடாயை எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்லா பவுடர் தான். இது வந்து பாருங்கள், நம்ம வந்து அப்படியே வந்து நிறையா பேர் யூஸ் பண்ணால் தலைவலி பிரச்சனை வந்து அதிகமாக வருதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஆம்லா பவுடர் ரொம்ப குளிர்ச்சியானது ஒரு பொருள். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இப்போ நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி போட்டால் மட்டும்தான் அந்த தலைவலி பிரச்சனை வந்து வராமல் இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடரை இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. ஆம்லா அப்படிங்கிறது நெல்லிக்காய் பவுடர், ஓகேங்களா? இதை வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் இதை நம்ம சூடு பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த குளிர்ச்சியாகப்பட்டது தலையில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அந்த தலைவலி ஹோல்டு வந்து உடனே பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இப்போ இதை வந்து நம்ம ஓரளவுக்கு நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். லைட்டாக வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக தான் யூஸ் பண்ணணும். இன்ஸ்டண்ட்டாக வந்து நீங்கள் எங்கே வேணாலும் ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போய்க்கலாம். சூப்பராக வந்து இது யூஸ் ஆகும். 2 மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து தலைக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஒரே வீடியோவிலேயே நம்ம ரெண்டையும் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடியது. அதே மாதிரி அதிகமாக மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேத படி நம்மளுக்கு கெமிக்கல் இல்லாமல் நான் ஒரே வாரத்தில் முடியை வந்து நல்லா கருப்பாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இதுக்கு வந்து அதிகமாக இருக்குது. பாருங்கள், அப்புறம் நல்லா ரோஸ்ட் மாதிரி கலர் மாறிடுச்சு. சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது வச்சுட்டு இதை நல்லா அந்த சூட்லேயே நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க.
நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை நல்லா வந்து நீங்கள் வறுத்து விடணும். அப்போ தான் அந்த சூடு வந்து நம்மளுக்கு நல்லா அது போகிறப்ப அந்த கூலிங் வந்து அதிகமாக இருக்காது. இல்லைன்னா அந்த குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சளி பிடிக்கும். நிறையா பேர்த்துக்கு வந்து தலைவலி வந்து தொடர்ந்து வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா கருப்பு தன்மை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கிக்கலாம். இப்போ இதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதா முக்கியம். நீங்கள் நினைக்கலாம் ஒரு நெல்லிக்காய் பவுடரை வச்சு என்ன பண்ணுறதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் எத்தனை hair dye வந்து போட்டாலும் ரொம்ப அதிக நாள் எடுக்கும் முடி வந்து கருப்பாகிறதுக்கு. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. போட்ட ஃபஸ்ட்டு ஒரு வாரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா கருப்பாயிரும், நல்லா ரிசல்ட்டும் கொடுக்கும். ஃபஸ்ட்டு டைமே உங்கள் முடி வந்து நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து கீழே இறக்கிக்கலாங்க. இறக்கிட்டு ஒரு பவுலில் இந்த பவுடரை வந்து நம்ம மாற்றிக்கலாம். நல்லா ஒரு ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், பவுட்ரு இந்த கலரில் வந்து இருக்கணும். நல்லா ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். கலர் இந்த அளவுக்கு சேம் ஆயிடணும். நல்லா கருக விடாமல் சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் வறுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஆயிடும். இப்போ இதை நம்ம 2 விதமாக வந்து பயன்படுத்த போகிறோம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ வாரத்தில் ஒரு 2 நாள் வந்து நம்ம தலையில் எப்படி பயன்படுத்தணும், அதே மாதிரி டக்குன்னு ஒரு பக்கம் நம்ம வெளியே போகிறோம், இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்திட்டு அப்படியே நம்ம குளிக்கவே தேவையில்லைங்க. இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்தி நம்ம அப்படியே போய்க்கலாம். அதே மாதிரி எங்காவது நம்ம வெளியில் போகிறோம், தங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த ஹேண்ட்பேக்கில் நாங்கள் போட்டு வச்சுக்கலாம். அங்கங்கே நம்ம வந்து டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி பாட்டிலோ டப்பாவோ வந்து எடுத்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக இந்த பொடியை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஸ்ட்ரல் ஆயில், ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான விளக்கெண்ணெய், கேஸ்ட்ரல் ஆயில்னு வந்து சொல்லுவோம். இது நாட்டு மருந்து கடையில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து சுத்தமான ஆயில் வாங்கிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும், ஒரே மாதிரி விட்டுறக்கூடாது. ஒரு 2 சொட்டு விட்டுட்டு இது மேலே அப்படியே மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் பவுடர், திரும்பவும் ஒரு 2 சொட்டு, அடுத்ததாக மறுபடியும் இது மேலே கொஞ்சம்.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் மேலே அப்படி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இப்போது இதை வந்து நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இது வந்து லைட்டாக ஒரு குச்சி ஒன்று வச்சு நம்ம அதை கிளறி இதில் அப்படியே வந்து ஸ்டோரேஜ் நம்ம பண்ண போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும், லாஸ்ட்டாக பார்க்கலாம். இது இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. அடுத்ததாக இன்னொரு மெத்தேடு, நம்ம வந்து வாரத்தில் இந்த பவுட்ரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு 2 முறை மட்டும் தலையில் குளிக்கிறதுக்கு ஒரு 1 மணி நேரமோ 2 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இப்போ இதே பவுடரில் நம்ம அப்படியே வந்து போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு இருக்குது, இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். கற்றாழை ஜெல்லு வந்து இந்த ஒயிட் ஜெல் மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூனுக்கு வந்து விட்டுக்கலாம். இதில் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய், நீங்கள் எந்த தேங்காய் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆயில் தான் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் தேங்காய் சுத்தமான தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நான் அது தேவையான அளவு தேங்காய் இதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை போட்டு நான் ரெடி பண்ண ஆயில் தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரணமாக நீங்கள் தலைக்கு எந்த ஆயில் அப்ளை பண்ணுவீங்களோ அந்த ஆயிலை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கற்றாழை ஜெல்லோட இதை நல்லா வந்து மிக்சிங் பண்ணிக்கோங்க. இந்த பொடியை அதிகமாக ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாட்டிலில். இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வேஸ்ட் ஆகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நீங்கள் வந்து அப்படியே ஊற வச்சிடலாம். 2-3 நாளைக்கு கூட இந்த எண்ணெயில் இந்த hair dye வந்து ஊறிட்டே இருக்கட்டும். நீங்கள் எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு கூட நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ளை பண்ணுற போகிறப்போ மட்டும் கொஞ்சமாக டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா மிக்சிங் பண்ணி விடுங்க. இப்போது இது உடனே அப்ளை பண்ணுறதை விட ஒரு 2 மணி நேரம் இதை மாதிரி கலந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா கருமையாயிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு டைமே இது நல்லா உங்களுக்கு கருமை ஆகிரும். ஃபஸ்ட்டு எவ்வளோ வெள்ளை முடியாக இருந்தாலும் 1 மணி நேரம் ஒரு 2 மணி நேரம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் சீயக்காத்தூள் போட்டு குளிக்கிறப்போ உடனே முடி வந்து நல்லா கருப்பாகும். ஃபஸ்ட் டைமே ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்குன்ட்டு. முடியல நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கும். நல்லா ஒரு 2 மணி நேரம் காய விட்டுட்டு நார்மல் சீயக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கலாம். அப்போவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வாரத்தில் 2 நாள் வந்து பண்ணினீங்கன்னா போதும், முடி வந்து நிரந்தரமாக நாளடைவில் நல்லாவே கருமையாயிரும். அந்தளவுக்கு ஒரு செம்ம எஃபெக்டான ஒரு hair dye தான். இதனால் ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து நம்ம ஓகே ஆயிடுச்சு. இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?
அடுத்ததாக இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போது இந்த டப்பாவில் நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு சின்ன குச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து அந்த ஆயிலில் மிக்சிங் மட்டும் பண்ணி விடுங்க, ஒன்றுமே பண்ண வேண்டாம். நீங்கள் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து இங்கே பாருங்கள், டப்பாவில் அந்த ஆயிலில் ஊறுற மாதிரி இந்த மாதிரி வந்து 2 நாளைக்கு யூஸ் பண்ணாதீங்க. அந்த ஆயிலை நல்லா ஊற விடுங்க. இந்த இப்படி ஊற வச்சு பாருங்கள், இப்படி அமுத்தி வச்சுருங்க. நல்லா அதிகமாகவே இது டப்பா நிறைய நீங்கள் ஃபுல் பண்ணி வச்சுட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். இப்போது இது ஒரு 5 நிமிஷம் பாருங்கள், நல்லா ஊற வச்சு நான் அமுத்தி வச்சிடுறேன். எண்ணெய் வந்து அதிகமாகலாம் ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு தான் நம்ம தொட்டு மைய எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதவும் நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை நீங்கள் கீழே கொட்டுனாலும் கொட்டாது. நீங்கள் எங்கே இடத்துக்கு போனாலும் இது ஹேண்ட்பேக்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மூடி போட்டு அழகாக பேக் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா, அவ்வளோதான். இந்த மாதிரி டப்பாவில் நீங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கலாம். நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போது இந்த மையை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டப்பாவில் வச்சுருக்கோம் இல்லையா, தலை வந்து நல்லா சீவிக்கோங்க. இப்போ குளிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் ஆயில் போட்டிருந்தாலும் சரி, அப்போ என்ன பண்ணுங்கள், சும்மா ஒரு விரலில் இந்த மாதிரி விரலில் இப்படி தொட்டிங்கன்னா போதும். சும்மா இப்படி லைட்டாக தொட்டுட்டு அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். நீங்கள் எடுத்து பூசணும் அப்படின்லாம் இல்லை, இது கையை இப்படி உள்ளே வச்சுட்டு இங்கே பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஃபேனில் விட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் சீப் போட்டு சீவிட்டே போய்க்கலாம். இல்லை நீங்கள் சீவின தலையில் இப்படியே வந்து ரெடி பண்ணி விட்டுட்டாலும் நீங்கள் டை அடிச்சிருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக தெரியாது. நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குது. இன்ஸ்டன்ட்டு டக்குன்னு நம்ம டை அப்ளை பண்ண முடியாது. இந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு வெள்ளை முடி தெரியுது. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி இதில் லைட்டாக இதை எடுத்துகிட்டு அந்த வெள்ளை முடி மேலே இப்படி தலையெல்லாம் சீவிட்டு இப்படி தொடச்சி விடுங்க. தொடச்சி விட்டிங்கன்னா கருமையாயிரும், எந்த ஒரு இதுவும் தெரியாது. நீங்கள் மெதுவாக போயிட்டு வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அலசிக்கலாம், எப்போ வேணாலும் கூட. இது இன்ஸ்டன்ட் தான், ஓகேங்களா. அடுத்து ஷாம்பு போட்டு கழுவுற வரைக்கும் இந்த கலர் அப்படியே இருக்கும். இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்ட கெமிக்கல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து நல்ல ஒரு செம்ம எஃபெக்டான ஒரு hair dye தான். இன்னொன்று, நாளடைவில் இந்த ஆம்லா பவுட்ரு வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ நல்லா நரைமுடி வந்து நான் இளநரையெல்லாம் வந்து டோட்டலாக நிரந்தரமாக மாறுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே, இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு நீங்கள் போகிறப்போ எல்லா ஹேண்ட்பேக்லேயும் போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தலைமுடி வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நான் ஆயில் தலையில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நரைமுடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆயில் வைக்காமல் இது வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் கையில் யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரஷ்ஷு மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இங்கே பாருங்கள், செம்ம எஃபெக்டாக வந்து பிடிச்சிக்கும். நல்லா ஒரு 2 மணி நேரம் மட்டும் விட்டிங்கன்னா போதும், கலர் டோட்டலாக நல்லா சேஞ்ச் ஆகி ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு அதிசயமாக வந்து கருப்பாகும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை எங்களுக்கு வந்து ப்ரஷ்ஷு செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், கையில் இப்படி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்கிற பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட்டாக எடுத்துகிட்டு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு நார்மல் சீக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வாங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் 2 டைம் இந்த மாதிரி வந்து பண்ணி குளிக்கிறப்போ நிரந்தரமாக உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறதை நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான மெத்தடாக இருந்தாலும் இது செம்ம எஃபெக்டாக உங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் ஆம்லா பவுடரை கண்டிப்பாக நீங்கள் நல்லா கருமையான நிறமாக ரோஸ்ட் பண்ணி தான் நீங்கள் இது யூஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா குளிர்ச்சி அதிகமாக இருக்கிறனால தலைவலி பிரச்சனை வந்து கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.